Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் பாசிப்பருப்போட ஜவ்வரிசியும் அவலும் சேர்த்து எப்படி பருப்பு பாயாசம் செய்ய போகிறோம்னா பார்க்க போகிறோம். நம்ம வெறுமனே பருப்பு போட்டு பாயாசம் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஜவ்வரிசியும் அவலும் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது எந்த அளவுக்கு திக்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க இந்த பருப்பு பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாயாசம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு குக்கரில் மாற்றிட்டு ஒரு 2-3 தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் வச்சுக்கலாம். பாருங்கள், நான் 4 விசில் வச்சு எடுத்திருக்கேன். பருப்பு இந்த அளவுக்கு வெந்திருக்கு. உங்களுக்கு பாயாசத்தில் பருப்பு கொஞ்சம் முழுசாக இருக்கணும் அப்படின்னா இப்படியே விட்டுருங்க, இல்லைன்னா நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க கரண்டி வச்சு. அதுக்கப்புறம் எந்த டம்ளரில் பருப்பு எடுத்தோமோ அதே டம்ளர் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இந்த மாதிரி மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். அதையும் குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஜவ்வரிசியை ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 4 விசில் விட்டால் போதும். பாருங்கள், 4 விசில் வந்துருச்சு. ஜவ்வரிசி வந்து ஒரு முக்கால் அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. மீதை வந்து நம்ம பருப்போடு சேர்த்து வேக வைக்கும் போது நல்லா வெந்துடும். நீங்கள் ஜவ்வரிசியை முன்னாடியே ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி வேக வச்சாலும் நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எந்த டம்ளரில் வந்து பருப்பு எடுத்தோமோ அதே டம்ளரை ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு வெல்லத்தை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கரைச்சி வடிகட்ட தான் போகிறோம். பாகுலாம் வரணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு கரைஞ்சால் போதும். கரைச்சிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் பாயாசம் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு இந்த வெள்ளை கரைசலை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டினா இதில் எவ்வளோ தூசு மண்ணெல்லாம் இருக்குது பாருங்கள். அதனால தான் வெல்லத்தை வந்து ஒரு டைம் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு இந்த கரைசல்லே வந்து நம்ம வேக வச்சு எடுத்த ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்த பாசிப்பருப்பையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு கைவிடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கிளறி விட்டுட்டே இருக்கும்போது அந்த வெல்லத்தோட பச்சை வாசனைலாம் போயிட்டு ஜவ்வரிசியும் நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி சால்ட் சேர்க்கும் போது அந்த ஸ்வீட் டேஸ்ட் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் அளவு அவல் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை நல்லா ஒரு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அந்த அவலை இந்த பாசிப்பருப்பு கலவையோடு சேர்த்துக்கலாம்.
அவல் சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி கிண்டிகிட்டு இருக்கும்போது அவலும் நல்லா வெந்து வந்துடும். உங்களுக்கு அவல் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைனாலும் அது கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் ஒரு 3 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இதில் ஒரு 4 ஏலக்காயை இந்த மாதிரி கொஞ்சம் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான், பாயாசம் ரெடி ஆகிடுச்சி. ஃபைனலாக ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததும் ஒரு 10 முந்திரி பருப்பு இந்த மாதிரி 1 2 உடச்சி வச்சுருக்கேன். அது நல்லா சேர்த்துட்டு ஒரு பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், முந்திரி பருப்பு வறுபட்டுருச்சு. இதை அப்படியே எடுத்து அந்த பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், aval parupu paayasam ready ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.